அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்தில் இருப்பதன் பலன்கள் குறித்து காண இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கும்படி உள்ளவர்கள் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். மனைவியின் மீது மிகவும் பாசமாக இருப்பார்கள். தன்னுடைய இரண்டாவது குழந்தையின் மீது மிகவும் பாசமாக இருப்பார்கள். தன்னுடைய தாய்வழி பாட்டியின் மீது மிகவும் பாசமாக இருப்பார்கள். மேலும் நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள். அல்லது தன்னுடைய வாழ்க்கை துணையை தன்னுடைய வியாபாரத்தில் கூட்டு தொழிலில் ஈடுபடுத்தி பங்குதாரராக ஆக்கிக் கொள்வார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள்.